Hi hello வணக்கம் மக்களே. இந்த இடம் நம்ம அறிமுகப்படுத்துகிற இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கோயம்புத்தூர் வடவள்ளி போகிற மருதமலை போகிற ரோட்டில் பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு நியர்பையில் புதிய கட்டடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மூணேகால் சென்ட் இடங்க. ஆயிரத்தி எட்நூற்றம்பது சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்காங்க. கிழக்கு வாசல், கிழக்கு பார்த்த வீடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், அப்படியே இன்வெஸ்டர் கேஸ் வச்சு உங்களுக்கு வந்து மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. போர் வாட்டர் இருக்குங்க. அதே மாதிரி குடி தண்ணீர் உங்களுக்கு வந்து அத்திக்கடவு தண்ணீர் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த தண்ணி வசதி, போர் வசதி ரெண்டுமே இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது பார்த்திங்கன்னா நம்ம Bethel real estate கோயம்புத்தூருங்க. நம்முடைய சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுடைய விற்பனை பதிவுகள் எதாக இருந்தால் நம்ம சேனலில் இலவசமாகவே நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய இடம் விற்பனை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து நம்ம சேனலில் ஃப்ரீயாக போட்டு பண்ணிக்கலாம். இந்த வீடோடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. மூணு பெட்ரூம் வீடுங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடுங்க. இப்போ நாலு பெட்ரூம் பில்டிங் போட்டிருந்தாங்க. அந்த நாலு பில்டிங்கில் மூணு பில்டிங் சேல் ஆயிடுச்சு. இந்த ஒரு பில்டிங் வந்து விற்பனைக்கு இருக்குது. நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த தமிழகம் முழுசும் நம்ம வந்து வீடு விற்பனை, நிலம் விற்பனை இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி லைக் பண்ணிக்கிங்க. இந்த வீடு வந்து ஒரு நல்ல அருமை அருமையான வீடு. சுற்றிலும் பிரம்மாண்டமான வீடுகள். உங்களுக்கு இன்னும் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி, மேலே சின்டெக்ஸு, எல்லா வசதியும் வந்துருங்க. நல்ல ஃபிட்டிங்ஸு, க எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸு, பாத் ஃபிட்டிங்ஸு எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பில்டிங்கும் நல்ல தரமாக கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க பில்டிங்க்கு. அதனால் இந்த பில்டிங் வேணுங்கிறோம்.